Hi friends, good evening. Welcome back to my channel. Post market updation and நாளைக்கு மார்க்கெட் ப்ரிடிக்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பனிங் ஒரு ஹியூஜ் கேப் டவுனாக இருந்தது. அண்ட் இதுக்கு இம்பார்ட்டண்டான நியூஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபெட் ரிசர்வோட மீட்டிங் வெளியானது. இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான நம்மளோட இந்தியன் ருப்பியோட மதிப்பு வந்து ரொம்பவே ஆல் டைம் லோவில் போயிட்டுருக்கு. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அண்ட் நேற்று பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ் ஃபெட் மீட்டிங்கில் 25 பேசிஸ் பாயிண்ட் கம்மி பண்ணி 4.25லேருந்து 4.50% இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய வல்லுநர்ஸ் வந்து என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கக்கூடிய எண்ணிக்கை மிகவுமே குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் 2025ல 3.75% to 4% இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் மார்க்கெட் டவுன் ஆனதுக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு நம்மளோட இந்தியன் ருப்பியோட மதிப்பு வந்து ரொம்பவே லோவில் போயிட்டுருக்கு. இதுவும் ரெண்டாவது விஷயம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ எஃப்ஐஎஸ் வந்து எஃப்ஐஎஸ் வந்து ஒரு 3 நாளாக வந்து தொடர்ந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நேற்று மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் 13,345 குரோருக்கு பை பண்ணி 14,662 குரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி நெட் செல்லராக இருக்காங்க 1,316 குரோருக்கு. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 14,068 குரோருக்கு பை பண்ணி 9,984 குரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி நெட் பையஸாக இருக்காங்க 4,084 குரோருக்கு. ஸோ இதிலிருந்து நம்ம பார்க்குறோம் எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து ஒரு 3 டேஸாக கண்டினியூஸ் ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்காங்க. அரௌண்ட் லாஸ்ட் வீக் நம்ம பார்க்கும்போது 12,000 குரோர் கிட்ட அவங்க வந்து பொசிஷனை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ டில் டேட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 3,701 குரோர் மட்டும்தான் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு மேக்ஸிமம் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோட ஹோல்டிங் என்ன இருக்குது அப்படின்றத ஈவினிங் நான் ஈவினிங் பார்த்துட்டு ஸோ நாளைக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இது தொடர்ந்து நம்ம நல்ல இன்னைக்கு ட்ரேடான பாசிட்டிவான ஸ்டாக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா doctor Reddy, Cipla, BPCL, Sun Pharma and Apollo hospital இந்த ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் நெகட்டிவ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா Bajaj Finserv, JSW Steel, Bajaj Finance, Grasim and Asian Paint இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நெகட்டிவ்ல இன்னைக்கு ட்ரேட் நடந்திருக்கு. ஓவராலாக ட்ரேடான ஸ்டாக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2,877 ஸ்டாக்ஸில் 1,095 ஸ்டாக்ஸ் பாசிட்டிவாகவும் 1,706 ஸ்டாக்ஸ் வந்து நெகட்டிவ்லையும் 76 ஸ்டாக்ஸ் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் 76 ஸ்டாக்ஸ் வந்து 52 வீக் ஹையை டச் பண்ணியிருக்கு. 50 ஸ்டாக்ஸ் 52 வீக் லோவில் ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் 82 ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட்லையும் 80 ஸ்டாக்ஸ் வந்து லோயர் சர்க்கியூட்லையும் இன்னைக்கு ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம இண்டெக்ஸ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இண்டெக்ஸ் வைஸும் ஆல்மோஸ்ட் வந்து எல்லா செக்டார்ஸுமே இன்னைக்கு வந்து டவுன் பர்ஃபார்மன்ஸ் தான் இருந்தது. பட் ஆஃப்டர்நூன் நம்ம பார்க்கும்போது ஐடி செக்டார்ஸ்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக ட்ரேட் நடந்தது. ஸோ இண்டெக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த வீக் ஒரு 3 டேஸ் நம்ம கண்டினியூஸாக பார்க்குறோம் அப்படின்னா இண்டெக்ஸாக இருக்கட்டும், ஸோ செக்டார்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாமே நெகட்டிவ்ல தான் இன்னைக்கு ட்ரேட் நடந்திருக்கு. ஸோ இதில் ஓரளவுக்கு பாசிட்டிவ்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி ஃபார்மா வந்து +1.72% ப்ளஸில் ட்ரேட் நடந்திருக்கு. And Nifty health care index பார்த்தோம் அப்படின்னா 1.26% ப்ளஸில் ட்ரேட் நடந்திருக்கு. And Nifty mid small health care sectors வந்து 0.57% ப்ளஸில் ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் செக்டர்ஸ் வைஸ் எல்லாமே நெகட்டிவ் தான். ஸோ இதை தொடர்ந்து நம்ம நிஃப்டியோட சார்ட்டை பார்க்க போகிறோம். ஸோ நிஃப்டி சார்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா so huge gap down, after that வந்து கண்டினியூஸ் ஒரு கன்சாலிடேஷன். டைம் பார்த்தோம் அப்படின்னா 15 மினிட்ஸ்லேருந்து, ஐ மீன் 9:30லேருந்தே மார்க்கெட் வந்து ஓவரால் வந்து கன்சாலிடேஷன். ஸோ இதில் நீங்கள் என்ட்ரி போட்டிருந்தாலுமே உங்களால் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு நிஃப்டி எக்ஸ்பைரி. ஸோ நீங்கள் என்ட்ரி போட்டிருந்தாலும் டைம் டிகே தான் இந்த இடத்துல உங்களுக்கு ஆயிருக்கும். ஸோ இப்போ நான் பார்க்க போகிறது ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் இப்போ இருக்க இடமே மார்க்கெட் இப்போ இருக்க இடமே வந்து ஒரு க்ரூஷியலான சப்போர்ட் ஏரியா தான். இப்போ இருக்க பிளேஸை மார்க்கெட் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் நெக்ஸ்ட் சப்போர்ட் இதுவாக தான் இருக்கும். 23,280ன்ற ரேஞ்ச் தான் நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த மார்க்கெட் வந்து இங்கேருந்து கன்சாலிடேட் ஆகிட்டு நாளைக்கு இந்த கேப் ஃபில் பண்ணி மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இல்லை மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக டவுன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ நான் ஒன் டே டைம் ஃப்ரேமில் என்னோட ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது 24,350ன்ற ரேஞ்ச். இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 24,500ன்ற ரேஞ்ச் இருக்கும். இல்லை மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணி ஃபர்தராக மார்க்கெட் அப்சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா 24,800ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் அனலைஸ் பண்ணிட்டோம். பட் நம்ம பண்ண போகிறது 15 மினிட்ஸ் இன்ட்ராடே டைம் ஃப்ரேம் அப்படின்னும் போது 15 minutes time frame. So 15 minutes time ஃப்ரேமில் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து ஓவராலாக கன்சாலிடேஷன். ஸோ கன்சாலிடேஷனில் நடந்துட்டுருக்கு அப்படின்னும் போது மார்க்கெட் கன்சாலிடேஷனில் இருக்குது அப்படின்னும் போது இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் ஃபர்தராக மேலே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா இந்த இன்னையோட ஹைக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணும். அதாவது 24,170ன்ற ரேஞ்சை டச் பண்ணும். ஸோ டச் பண்ணிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ஒரு சின்ன கரெக்ஷன் வரலாம். இல்லைனா மார்க்கெட் வந்து இதையும் ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணி மார்க்கெட் அப்சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு இன்னையோட ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைடு சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நீங்கள் கால் என்ட்ரிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்கலாம். பட் மினிமம் பாயிண்ட்டை தான் நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது, ஸோ மார்க்கெட் வந்து இந்த லோவை பிரேக் பண்ணிடுச்சு, இன்னையோட லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா புட் ஆப்ஷனுக்கான நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது இந்த 23,775ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ இந்த 775யும் பிரேக் பண்ணுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 23,500ன்ற ரேஞ்ச் இருக்கும், 23,550. அப்போ நிஃப்டியில் நாளைக்கு என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த 24,160ன்ற ரேஞ்ச். நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா 24,350. சப்போர்ட் லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது, ஸோ பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா 23,775. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இந்த 23,775யும் பிரேக் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் லெவல் 23,550. ஸோ இதுதான் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இதுவே நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஃபிப் ரீட்ரேஸ்மெண்ட் நம்ம போட்டு பார்க்குறோம் அப்படின்னா இந்த low to high fib retracement நம்ம போட்டால் மார்க்கெட் வந்து குரூஷியலாக இந்த வேலிடான ஒரு கரெக்ஷன் லெவலில் இருக்குது. ஸோ இதிலிருந்து மார்க்கெட் இந்த 0.6618 இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஃபால் இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் மார்க்கெட் இது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு இங்கேருந்து மார்க்கெட் அப் சைடு போதா அப்படின்றத நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது BANKNIFTY. So இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியோட சார்ட் பார்த்துட்ருக்கோம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் கன்சிடர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணிருச்சு BANKNIFTY. நாளைக்கு ஃபர்தராக இதுவும் பேங்க் நிஃப்டிலையும் இதுவும் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் தான். ஸோ இந்த ஜோனே வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் தான். பட் மார்க்கெட் நாளைக்கு எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த இப்போ இருக்க மார்க்கெட் இப்போ இருக்க பிளேஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் சப்போர்ட் இந்த 24,820, சாரி 49,850 ரேஞ்ச் இருக்கும். மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணி மேலே சஸ்டெயின் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் லெவல் 52,550ன்ற ரேஞ்ச் தான் நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். பட் அதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்து இன்னியோட ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து 52,500ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒரு 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இன்ட்ராடே பண்ணுறோம் அப்படின்னும் போது 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் வந்து இன்னையோட லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா, அதாவது இந்த 51,250ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா ஸோ இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் இன்னையோட ஹையை டச் பண்ணிட்டு கூட இப்படி மார்க்கெட் டவுன் ஆகுது, டவுன் ஆகி மார்க்கெட் கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் லெவல் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இந்த 50,960ன்ற ரேஞ்ச் இருக்கும். இதுவே நம்ம மேலே பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவலாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த 51,800 பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 52,030ன்ற ரேஞ்ச் இருக்கும். அப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 52,030. ஸோ இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக 52,550. சப்போர்ட் லெவலில் நான் கன்சிடர் பண்ணுறது பேங்க் நிஃப்டியில் 51,260 இன்னையோட லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக 50,960. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இந்த 960யும் பிரேக் பண்ணி மார்க்கெட் ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக செகண்ட் சப்போர்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 49,850. ஸோ பேங்க் நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அண்ட் இதை தொடர்ந்து நம்ம ஃபின் நிஃப்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபினான்ஷியல் நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா financial Nifty and Nifty bank Nifty almost வந்து நல்ல ஒரு ஹியூஜ் கேப் டவுனில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு நம்ம கொடுத்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் சப்போர்ட் எல்லாம் பிரேக் பண்ணி தான் மார்க்கெட் இன்னைக்கு டவுன் ஆச்சு. ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஸோ இப்போ நம்ம வந்து ஃபின் நிஃப்டி வந்து நான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சு அனலைஸ் பண்ணிடுறேன். ஸோ 15 மினிட்ஸ் நம்மளை பார்க்கும்போது ஸோ 15 மினிட்ஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா இன்னைக்கு ஆல்மோஸ்ட் கன்சாலிடேஷன் இல்லையா, இதை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது, இல்லை மார்க்கெட் பிரேக் பண்ணி கால் சைட் மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா இன்னையோட ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைடு இருக்கணும். ஸோ இந்த 24,150ன்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணும். இல்லை மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா இந்த 23,800ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக இந்த லோவை டச் பண்ணும், அதாவது 23,650ன்ற ரேஞ்சை டச் பண்ணும். இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி கீழே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக 23,460ன்ற ரேஞ்ச் இருக்கும் ஃபின் நிஃப்டியில். இதுவே ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது 24,150. இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் இந்த 24,380ன்ற ரேஞ்ச் இருக்கும். அப்போ நாளைக்கு ஃபின் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 24,150, நெக்ஸ்ட் லெவல் 24,300.
சப்போர்ட் லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது இந்த 23,800 பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா 23,650. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 23,450. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பின்னிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அண்ட் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. அண்ட் லைவ் மார்க்கெட்டில் நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அண்ட் நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். And thank you all.